ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நண்டு, ஆற்று நண்டு பிடிச்சிட்டு வந்திருக்காரு தம்பி. பாருங்கள், எங்கள் தம்பியை பிடிச்சின்னு வந்தாங்க. ஒரு கிலோ நண்டாட்டு பிடிச்சின்னு வந்திருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் ஆற்று நண்டு. இப்போ கிரேவி செய்ய போகிறோம். இப்போ எப்படி வா க்ளீன் பண்ணுறது காட்டுப்பா. எங்கள் அப்பா க்ளீன் பண்ணுறாரு. ஆற்று நண்டாக இருந்தாலும் கடல் நண்டாக இருந்தாலும் இப்படி தாங்க க்ளீன் பண்ணணும். இப்படி தானேப்பா?
ஏய், கடல் நண்டு வேறயா பைத்தியம்.
ஏய், இப்படி தான்டா க்ளீன் பண்ணணும். அதுக்கும் ஆ க்ளீன் பண்ணுறது இப்படி தான்.
அது அப்படிதான் இருப்பேன்.
கடல் நண்டு வேறன்னு தெரியாதா? அது பெருசாக இருக்கும். ஆனால் சளி பிடிச்சாலாம் இந்த நண்டு தான் சாப்பிட்ணும். சளி பிடிச்சவங்களாம் அதுதான் நல்லாயிருக்கும். ரசம் வச்சு, இந்த நண்டில் ரசம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஏய், தண்ணி உண்டு, டக்குனு தண்ணி ஊற்று.
தண்ணி தண்ணி மட்டும் கொடும்மா.
ஏய் வாடா, டைம் மழை இருக்கு பையன்.
ஏய், வந்து மோந்து கொடுங்கடா.
ஏப்பா அந்த சின்ன காலில் பிடிங்கி போட்டா? ஆ
கீழே வைடா, கொஞ்சம் ஜில்லு தண்ணி தரோம்.
அதெல்லாம் பண்ண
ஏன் வேலை சின்ன கால்லாம் வேணாமா?
டக்குனு வாடா, எடுத்து வந்து ஊற்றி
ஆ, பெரிய கொடுக்கு மட்டும் போட்டுக்கிறாங்க,
ஆ,
சின்ன கொடுக்கெல்லாம் போடக்கூடாதா?
அவனே ஒரு கிலோ ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எடுத்துன்னு போயிருப்பானே.
இல்லை கொடுக்கு சின்னதெல்லாம் விட்டுட்டு பெருசு மட்டும் போடுறாரு, அப்படி தான் போடணுமான்னு கேட்குறேன்.
ஆ,
ஏன்?
ஒரு அரை மணி நேரத்தில் பிடிச்சிட்டேன் அவ்வளோ நண்டு.
ஓ, இது உள்ளக்கிற அழுக்கே எடுக்கல பாருப்பா.
அதெல்லாம் கழுவுனா தான் போவோம்.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு. ஏன் ஏரியில் பிடிச்சிங்களா ஆற்றுலையா?
ஏரி ஏரிக்கு போகுது பாரு தண்ணி, காவா தண்ணி.
ஆ
கரெக்டாக சேத்துக்குழி
ஆத் ஆற்று நண்டு இதே மாதிரி தானே இருக்கும்.
எல்லாம் ஒன்று தான் ஆற்று நண்டு.
ஆற்று நண்டு ஏரி நண்டு எல்லாம் ஒன்று தான். இதே கலர் தான் இருந்துச்சு அன்றைக்கி ஆற்றுல பிடிச்சி.
சேத்துக்குழி ஆற்றுல இருக்குது அப்படியே அந்த கை ஜான் அகலத்துக்கு இருக்குது. அன்னைக்கு பிடிச்சி ஒரு ஜான் வச்சு எவ்வளோ பேர் தெரியுமா, அவ்வளோ பேர் நண்டு பிடிச்சாங்க.
பெரிய நண்டா இதுதான் இதுதான் நம்ம கையை பிடிக்கிறது. இப்போ பிடிக்காது, ஏன்னா அது இறந்துடுச்சு. இதுதான் பிடிச்சிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, ஊற்றினே இருக்காது. அந்த குண்டா எடுத்தா ஓகே, அந்த குண்டா எடு.
இந்த ஓடை வந்து எடுத்து போட்டுறணும், யூஸ் பண்ணக்கூடாது.
மூணு வச்சுங்க.
அடியில் இருக்கு பாரு, அதை தான் எடுக்கணும்.
ஆ, விடு.
இதை பாருங்க, இது அடிபாகம், இது கீழ் பாகம் இருக்குல்ல, அதுதான் எடுத்துக்கணும். இந்த மேல் பாகம் வந்து தூக்கி போட்டுறணும், யூஸ் பண்ணக்கூடாது.
ஊற்று.
அதுமாரி இந்த கொடுக்கும் யூஸ் பண்ணணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது உள்ள சதெல்லாம் இருக்கும், அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. பாருங்க, ஜிலேபி ஒரு கிலோ, ஜிலேபி தானே, ஜிலேபி ஒரு கிலோ பிடிச்சின்னு வந்திருக்காங்க. அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மீன். வாங்க எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஊத்துறா ஊத்துறா இப்படி ஊத்து.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே நம்ம பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், சீரகம், கொஞ்சம் மிளகு, இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப தீய விடாமல் இந்த கலரில் மூணையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு, சீரகம், வெந்தயம் இந்த பொடி பண்ணதை வந்து நம்ம மீன் இறக்கும் போது கடைசியாக சேர்க்கணும். பாருங்கள், இப்போ நான் வறுத்ததை பொடி பண்ணிட்டேன். மீன் குழம்பு மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் எடுத்திருக்கேன், பூண்டு ரெண்டையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைக்க மாட்டேன். பூண்டு நல்லாவே போடலாம், அப்போ தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும் வாசனையாக. சின்ன வெங்காயம் போட்டுக்கிறது இருந்தாலும் போட்டுக்கலாம், நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். பூண்டு ரெண்டு ஃபஸ்ட்டு நசிக்கணும் வந்துடுறேன் இருங்க. இது பார்த்திங்கன்னா புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சது. இப்போ இதில் என்னென்ன போட்டு கரைக்கலாம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா,
இது வரைக்கும் போடாத நான் பார்த்துக்கிறேன்.
தக்காளி இது போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம இது பச்சை மிளகாயை வந்து முழுசாக போடக்கூடாதுங்க, ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் அந்த பச்சை இருக்குல்ல மிளகா, பச்சை மிளகா பச்சையாக தான் இருக்கும், அதை சொல்ல வதக்காத மிளகா இருக்கு இல்லைங்களா, அந்த மிளகாயோட வாசம் அதில் போய் நல்லா சேருங்க. தேங்காய் போடுறவங்க என்ன பண்ணால் இந்த சக்கையை எடுத்து தேங்காயும் இந்த சக்கையை போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் தேங்காய் போட மாட்டேன். புளியை கரைச்சிட்ருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு அரைச்சி வச்சிட்ருக்கேன். இதெல்லாம் அப்படியே வதக்கி இதை எடுத்து ஊற்ற வேண்டியதுதான்.
அது முன்னே சொல்லிட்டதா.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த கரைச்சி வச்ச புளியிலே கொத்தமல்லி தூள் போட்டுடலாம், தனியாக தூள் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் இதிலே போட்டு கரைச்சிக்கிறோம்.
மீன் வறுவல் மசாலா.
தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. குழம்பு இது ரெடி பண்ணுறது தாங்க டைம். இதெல்லாம் நம்ம வதக்கிறது செம்ம ஈஸியாக சீக்கிரம் பண்ணிடலாம் மீன் குழம்பு. எண்ணெய் சூடு பண்ணியதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு தொக்குங்க, சும்மா சோம்பு போட்டுக்கலாம், கறிவேப்பிலை போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்படியே கலக்கொட்டை அப்படியே வா வாங்கிக்க கிலோ.
பாருங்க, வெங்காயம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஏன்னா போதுமா ப்ரோ?
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாங்க. பாருங்க, மீன் குழம்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கலாம். அது தாராளமாக போட்டு. வெந்தயம் எதுக்குன்னா நம்ம புளி அதிகமாக ஊற்றுறோங்க, நமக்கு சூடுக்காக தான் வெந்தயம், சூடு குறைக்கிறதுக்காக வெந்தயம் போடுறோம் இதில். அடுத்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
சோம்பு.
கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயமும் பூண்டும் ஒன்று பாதியாக அரைச்சி வச்சுருக்குங்க. அதை நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா வதக்கலாம். தொக்கு நல்லா பாருங்க, தொக்கு நம்ம இன்னும் நண்டே போடல, அதுக்குள்ள தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, கழுவி வச்சுக்கிற நண்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க நண்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம், அதிலே வெந்துடும். இது அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்ல. நம்ம இது மாதிரி இந்த மாதிரி தான் தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறோம்.
மாதம் வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குது குழந்தைங்க.
சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க, ரொம்ப வேணாம். நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் போதும்.
மாட்டேன் மாட்டேன்.
இப்போ நல்லா தண்ணி சுண்டுட்டுங்க, இது நல்லா வேகட்டும் நண்டு.
அண்ணன் தானே.
மீன் குழம்பு மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
பாப்பாவுக்கு
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற அந்த புளி தண்ணி இருக்குங்களா, அதை ஊற்றிக்கோங்க.
குழந்தையா பொண்ணையா பிள்ளையா?
தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பு கரெக்டாக பார்த்துட்டோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடலாம். பாருங்க, கொத்தமல்லி தூள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க லாஸ்ட்டாக. அப்புறம் அவ்வளோ நல்லா பாருங்க, நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நாட்டு நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அடுத்து மீன் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், மீன் போட்டுட்டேன். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. மீன் போட்டு இது மீன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக கொதிச்சா, கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, இறக்கிடலாம்.
மீன் போட்டாச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம்.
தொட்டு தொட்டு சாப்பிடுவேன்.
அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, நண்டு தொக்கு தம்பி சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குது சொல்லிட்டாங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மீன் குழம்பு பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குன்னு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.